வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்றைக்கி நாம் தமிழர் வளர்த்த அழகு கலைகள் என்ற மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் எழுதிய புத்தகத்திலிருந்து இசைக்கலையை பற்றி பார்க்க போகிறோம். அழகு கலைகளில் நான்காவதாக குறிப்பிடப்படக்கூடியது இசைக்கலை. இதை இசைத்தமிழ்னு சொல்லுவாங்க. காதால் கேட்டு இன்புறத்தக்க ஒரு இன்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது தமிழர் வளர்த்த கலைகளில் ரொம்பவுமே பழமையானது அப்படிங்கிற செய்தி சொல்கிறாங்க. இசைத்தமிழ் இலக்கிய நூல்கள், இசைத்தமிழ் இலக்கண நூல்கள் இதெல்லாம் பழங்காலத்தில் எழுதியிருந்தாங்க. அதில் சில இப்போது பெயர் கூட தெரியாமல் மறைஞ்சிருச்சு, சில பெயர் மட்டும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போது நாம் பரிபாடலில் அந்த இசைக்கலை பற்றி என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சங்க காலத்தில் பரிபாடல் அப்படிங்கிற இசைப்பாடல்கள் பாடப்பட்டிருந்தன. பரிபாடல்கள் இசைப்பாடல்கள் தான் அப்படிங்கிறத பரிமேலழகர் உரை மூலமாக நாம் தெரிஞ்சுக்கிறோம். அப்போ பரிபாடல் அப்படிங்கிறது 8 தொகையில் இருக்கக்கூடிய ஒரு நூல். அது அகமும் புறமும் கலந்த நூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த செய்தியை இதில் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி களியும் பரிபாடலும் போலும் இசைப்பாட்டாகிய செந்துறை மார்க்கத்தன அப்படின்னு அந்த உரையாசிரியர் பேராசிரியர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி யாப்பருங்கலக்காரிகை விருத்தி உரைகாரரும் பரிபாடல் அப்படிங்கிற நூல் இசைத்தமிழை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அப்போ இது சம்மந்தமாக அந்த சில செய்திகள் அங்கே கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த பதிவில் ரொம்பவுமே சுருக்கமாகத்தான் இந்த இசைக்கலை குறித்த செய்திகளை நாம் பார்க்க போகிறோம். அப்போ பரிபாடல் அப்படிங்கிற பேரில் எண்ணற்ற நூல்கள் இருந்திருக்கின்றன. அதில் இப்போ கிடைக்கிறது இந்த ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முதுநாரை, முதுகுருகு, களரியாவிரை இந்த மாதிரியான இசைத்தமிழ் நூல்களும் இருக்கின்றன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி பரிபாடல் இசை மறைவு அப்படிங்கிற ஒரு தலைப்பில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய இசை புலவர்கள் பரிபாடல்களை பாடுறதில்ல, அதை எப்படி பாடுறது அப்படிங்கிறதையும் இப்போ இருக்கிறவங்களுக்கு தெரியலை. இது பற்றி அந்த விபுலானந்த அடிகளார்னு சொல்லுவாங்க, யாழ் நூல் அப்படிங்கிற நூல் எழுதியவர், அவர் அந்த இசைத்தமிழ் நூலில் குறிப்பிட்டு போயிருக்கிறார் அப்படிங்கிற செய்தியும் இந்த பாடத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கடுத்தபடியாக இசைப்பாணர் அப்படிங்கிற ஒரு தலைப்பு. பண்டைய காலத்தில் தமிழ்நாட்டில் இசைக்கலையில் வல்லவராக இருந்தவர்கள் பாணர் அப்படிங்கிற ஒரு இனம். சங்க காலத்திலேயே பாணர்கள் அரசர், சிற்றரசர், செல்வர் இவங்களுடைய வீடுகளுக்கு போய் அங்கே போய் இசைப்பாடல்கள் பாடினாங்க. அதற்காக அந்த பாணர்களுக்கு பொன்னும் பொருளும் எல்லாமே கிடைச்சது அப்படிங்கிற செய்தியும் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த காலகட்ட சமுதாயத்தில் அவங்க உயர்நிலையில் இருந்தாங்க. ஆனால் சில நூற்றாண்டுகளுக்கு பின்னாடி தாழ்ந்த நிலையை அடைந்து தீண்டப்படாதவர் நிலையில் அவங்க தாழ்த்தப்பட்டாங்க அப்படிங்கிற செய்தி குறிப்பிட்டிருக்காங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லும்போது கிபி 7ஆம், 8ஆம், 9ஆம் நூற்றாண்டுகளில் பார்த்தீங்கன்னா பேர் பெற்ற இசைப்பாணர்கள் இருந்தாங்க. உதாரணமாக திருஞான சம்பந்தர் இருப்பார் இல்லையா, நாயன்மார்கள் ஒருத்தர். அவர் கூடவே சேர்ந்து இசைப்பண் வாசித்த ஒருவர் யார் அப்படின்னா திருநீலகண்ட யாழ்ப்பாணர். அதே மாதிரி திருமால் அடியவரான திருப்பாணாழ்வாரும், வரகுண பாண்டியன் காலத்தில் இருந்த பாணபத்திரரும் இவங்கெல்லாம் ரொம்பவுமே ஒரு பிரபலமான ஆட்களாக இருந்தாங்க அப்படிங்கிற செய்தி சொல்கிறாங்க.
அதே மாதிரி தேவார திருமுறைகளை தொகுத்த அந்த நம்பியாண்டார் நம்பியும் அபயகுலசேகர சோழ மகராசரும் அந்த திருமுறைகளுக்கு என்ன வந்து பாட்டு, அந்த பண் என்னன்னு தெரியாமல் மயங்கி கொண்டிருந்த காலகட்டத்தில் தீரியற்கத்தம்புலியூர் அப்படிங்கிற ஊருக்கு போகிறாங்க. அங்கே வந்து திருநீலகண்ட யாழ்ப்பாணருடைய பரம்பரையர் இருந்தாங்க. அப்போ அங்கே இருந்த ஒரு பெண்மணி, அந்த திருநீலகண்ட யாழ்ப்பாணர் பரம்பரையில் வந்த ஒரு பெண்மணி தான் ஒரு பண்ணமைப்புகள்லாம் கொடுத்தாங்க. அதை வச்சு தான் இன்றைக்கி தேவாரம் பாடப்படுகிறது அப்படிங்கிற செய்தியும் இதில் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக சில இசை நூல்களை பற்றி குறிப்பிடுறாங்க. பண்டைய காலத்தில் இசைத்தமிழ் நூல்கள் இருந்தன அப்படின்னு சொன்னோம். இருந்தாலும் பரிபாடல், முதுநாரை, முதுகுருகு அப்படிங்கிறதெல்லாம் முதற்சங்க காலத்தில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இறையனார் அகப்பொருள் உரை அப்படிங்கிற நூல் சொல்லுது. இதெல்லாம் வந்து இசைத்தமிழ் நூல்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி அடியார்க்கு நல்லார் அப்படிங்கிறவர் தன்னுடைய அந்த உரையில் இசைத்தமிழ் நூலாகிய பெருநாரை, பெருங்குருகு, தேவவிருடி, நாரதன் செய்த பஞ்சபாரதிய முதலாக உள்ள தொன்னூல்களும் இருந்தன அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறார். இப்போ இந்த செய்தியெல்லாம் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக பஞ்சபாரதியம் அப்படிங்கிற ஒரு நூலை பற்றி பார்க்கலாம். இந்த நூலை வந்து நாரதர் என்பவர் இயற்றினார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நூல் வந்து மறைந்து போயிற்று அப்படின்னு உரையாசிரியராகிய அடியார்க்கு நல்லார் சொல்கிறாரு. அப்போது நாரத முனிவர் வழி வந்தது தான் தமிழ்நாட்டு இசை மரபு அப்படின்னு கூறப்படுவது இங்கே வந்து கருதத்தக்கது. இது வந்து கர்ண பரம்பரை வழக்குங்கிறாங்க. கர்ண பரம்பரை அப்படின்னா செவிவழி செய்தின்னு சொல்லும் இல்லையா, அதுதான். நாரத முனிவர் வந்து தமிழில் பஞ்சபாரதியம் என்னும் நூலை இயற்றினார் என்பதால் உறுதிப்படுகிறது. சிலப்பதிகாரம் இயற்றிய இளங்கோவடிகளும் நாரதர் இசையை சிறப்பாக கூறுகிறார் என்னை அப்படின்னு சொல்லி சில செய்திகள் வந்து சொல்லியிருக்கிறதாக குறிப்பிட்டிருக்காங்க. நாரத முனிவர் வடமொழியிலையும் நாரத சிட்சை அப்படிங்கிற ஒரு நூல் எழுதியிருக்கிறார். அதுவும் இப்போ அழிஞ்சு போயிருச்சு அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக இசை நுணுக்கம் அப்படிங்கிற நூலை குறிப்பிடுறாங்க. இறையனார் அகப்பொருள் உரையாசிரியரும் சிலப்பதிகார உரையாசிரியர் அடியார்க்கு நல்லாரும் இதை வந்து குறிப்பிடுறாங்க. இந்த இசை நுணுக்கத்தை பற்றி. அனாகுலன் அப்படிங்கிற பாண்டிய மன்னனுடைய மகன் ஜெயந்தகுமாரன், அவனை வந்து சாரகுமாரன்னு சொல்லுவாங்க. அவனுக்கு இசை கற்பிப்பதற்காக சிகண்டி அப்படிங்கிற முனிவர் தான் இந்த இசை நுணுக்கம் அப்படிங்கிற நூலை இயற்றினார் அப்படின்னு அடியார்க்கு நல்லார் வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இசை நுணுக்கத்திலிருந்து 4 செயல்களை அடியார்க்கு நல்லார் வந்து மேற்கோள் காட்டிட்டு போகிறார். அந்த செயல்களெல்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த புத்தகத்தை வாசிக்கிறப்போ உங்களுக்கு அது தெரியும். அதற்கு அடுத்தபடியாக பஞ்சமரபு அப்படிங்கிற நூல். இந்த இசைத்தமிழ் இலக்கண நூலை செய்தவர் அறிவனார் அப்படிங்கிறவர். இவரை பற்றியும் அந்த அடியார்கள் தன்னுடைய உரைகளை குறிப்பிட்டுட்டு போகிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக 16 படலம் அப்படிங்கிற ஒரு நூல். இசைத்தமிழ் நூலை சிலப்பதிகார அரும்பத உரையாசிரியர் தமது அரும்பத உரையில் குறிப்பிடுறாரு. அது இல்லாமல் ஒரு சூத்திரத்தையும் சொல்கிறார். இதில் வந்து இசைத்தமிழ் 16 படலத்துள் அப்படிங்கிற சொல்லி ஒரு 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 செய்தி வருது. அப்போ அந்த செய்தி மூலமாகவும் 16 படலம் அப்படிங்கிற ஒரு நூல் இருந்த செய்தியை நாம் தெரிஞ்சுக்க முடியுது. அதற்கு அடுத்தபடியாக வாய்ப்பியம் அப்படிங்கிற ஒரு இசை நூல். இதை வந்து வாய்ப்பியனார் அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறார்.
இதை வந்து யாப்பருங்கல விருத்தியுரைகாரர் வந்து இதை பற்றி குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அவருக்கு குறிப்பிடும்போது அந்த வாய்ப்பையனார் பாலை, குறிஞ்சி, மருதம், செவ்வழி என நால்வகை பண்ணா நவீன்றனர் புலவர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த செய்தியை நம்ம வாய்ப்பியம் அப்படிங்கிற நூல் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. அதற்கு அடுத்தபடியாக இந்திரகாளியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல். இந்த பெயருள்ள இசைத்தமிழ் நூலை அடியார்க்கு நல்லார் சிலப்பதிகார உரைப்பாயிரத்தில் சொல்லியிருக்கிறாரு. பாரசவ முனிவரில் யாமலேந்திரர் செய்த இந்திரகாளியம் என்று அவர் எழுதுகிறார். அப்போ இது அடியார்க்கு நல்லார் சிலப்பதிகார உரை எழுதுவதற்கு உதவியாக இருந்தது அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக குலோத்துங்கன் இசை நூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று குறிப்பிடுறாங்க. சோழ அரசர்களில் புகழ்பெற்றவன் இந்த குலோத்துங்க சோழன். இவனுக்கு விஜயதரன், ஜெயங்கொண்டான் அப்படிங்கிற சிறப்பு பெயர்கள் இருக்குது. கலிங்கு போரை வென்றவன் இவனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் கலிங்கத்து பரணி என்னும் நூலை ஜெயங்கொண்டார் என்னும் புலவரால் பாடப்பட்டவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் இசைக்கலையில் வல்லவனும் இசைத்தமிழ் நூல் ஒன்றை இயற்றியவனும் அப்படின்னும் கலிங்கத்து பரணி சொல்வதாக இந்த நூலினுடைய ஆசிரியர் மயிலை சீனி வேங்கடசாமி குறிப்பிட்டுட்டு போகிறாரு. அதற்கடுத்தபடியாக இசைத்தமிழ் செய்யுள் துறை கோவை. இந்த பேருள்ள இசைத்தமிழ் நூல் ஒன்று இருந்தது என்பதை யாப்பருங்கலக்காரிகை உரைப்பாயிரத்தின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இதற்காகவும் சில உதாரணங்களை அவர்கள் வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதற்கடுத்தபடியாக இசைக்கலை சாசனம். அரசர்களும் செல்வர்களும் இசைக்கலைஞர்களை போற்றியதோட அவர்களில் சிலர் தாமே பெரிய இசைக்கலைஞராகவும் இருந்திருக்காங்க. அப்பர் சுவாமிகள் காலத்தில் இருந்த மகேந்திரவர்ம பல்லவவர்மன் சிறந்த இசை புலவனாக இருந்திருக்கிறான். இவன் வந்து ஒரு புத்தம் புதுசாக ஒரு இசையை அமைச்சான். ஆகையினால இவனுக்கு சங்கீர்ண ஜாதி அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயர் இந்த மகேந்திரவர்ம பல்லவனுக்கு இருக்கிறது அப்படிங்கிற செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இசைக்கலைஞனாகிய மகேந்திரவர்மன் இசைக்கலையை பற்றி ஒரு சிறந்த சாசனத்தை கல்லில் எழுதி வைத்தான். அந்த சாசனத்திற்கு இப்போது குடுமியாமலை சாசனம் அப்படின்னு பேர். புதுக்கோட்டையைச் சேர்ந்த குளத்தூர் தாலுக்காவில் குடுமியாமலை அப்படிங்கிற குன்றின் மேலே சிகாநாத சுவாமி கோயில் இருக்கிறது. இந்த கோயிலுக்கு பின்புறத்தில் பெரும்பாறையில் இந்த சாசனம் எழுதப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தியை நாம் தெரிஞ்சுக்க முடியுது. அதற்கடுத்தபடியாக சங்கீத ரத்னாகரம் கிபி 1210 1247 வரையில் வாழ்ந்திருந்தவரும் சங்கீத ரத்னாகரம் என்னும் இசை நாடக நூலை வடமொழி எழுதியவருமான நிசங்க சார்ங்க தேவர் என்பவர் தமிழ்நாட்டுக்கு வந்து இசை தமிழ் அந்த தமிழ் இசைகளை ஆராய்ந்து பின்னாடி கிபி 1237 அந்த நூலை எழுதினார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நூல்லையே தேவார பண்கள் சில காணப்படுவதாகவும் சொல்கிறாங்க. தமிழ் இசை தான் பிற்காலத்தில் கர்நாடக சங்கீதம் அப்படிங்கிற பெயரால் வழங்கப்படுகிறது அப்படிங்கிற செய்தியும் இந்த சங்கீத ரத்னாகரம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக கீர்த்தனைகள். கீர்த்தனைகள் அப்படிங்கிற கூறப்படுகின்ற இசைப்பாடல்கள் மிக பிற்காலத்தில் தான் தோன்றின. கீர்த்தனைகளை பற்றி திருவிக்கா அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் இங்கே இந்த பகுதியில் குறிப்பிட்டிருக்காங்க. அதற்கடுத்தபடியாக சில இசையாசிரியர்களை பற்றி குறிப்பிட்டு போகிறாங்க. நம்முடைய தமிழ்நாட்டில் வாழ்ந்தவங்க அருணாச்சல கவிராயர், அனந்த பாரதிகள், கவி குஞ்சர பாரதியார், கணம் கிருஷ்ணய்யர், ராமலிங்க அடிகள், கோபாலகிருஷ்ண பாரதியார், கோடீஸ்வர ஐயர், பட்டணம் சுப்பிரமணிய ஐயர், மாரிமுத்து பிள்ளை, மாயவரம் வேதநாயக பிள்ளை, முத்து தாண்டவராயர், மாம்பழ கவிச்சங்க நாவலர், அண்ணாமலை ரெட்டியார் முதலியவரை பற்றியெல்லாம் சொல்லிட்டு போகிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக அந்நியர் ஆட்சியில் எப்படி இசைக்கலை இருந்துச்சு அப்படிங்கிற செய்தி குறிப்பிட்டு சொல்லிட்டு போகிறாங்க. கிபி 17, 18ஆம் நூற்றாண்டுகளில் தமிழ்நாட்டில் அரசியல் நிலையற்றதாகி அந்நியர் ஆட்சியில் குழப்பம்லாம் இருந்துச்சு. அப்போ தெலுங்கர்களான நாயக்க சிற்றரசர்களும் மகாராஷ்டிரர்களும் முகமதியர்களும் பாளையக்காரர்களும் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு பகுதியை பிடிச்சிக்கிட்டு அரசாட்சி பண்ணாங்க. அப்போ அந்நியராகிய இவர்களும் தமிழர் கலைகளையும் பண்புகளையும் அறியாதவர்கள் அப்படிங்கிறதுனால இவங்க மற்ற கலையை போற்றாத மாதிரியே இசைக்கலையும் போற்றவில்லை அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கிபி 19, 20ஆம் நூற்றாண்டுகளுக்கு பின்னாடி தான் ஓரளவுக்கு கொஞ்சம் இசைத்தமிழ் மேலே வந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி அந்த தெலுங்கு பாடல்கள்லாம் உள்ளே வந்துச்சு அப்படிங்கிற செய்தியும் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்கிறாங்க. தமிழிசையினுடைய மறுமலர்ச்சி அப்படிங்கிறது எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அது வந்து அண்ணாமலை செட்டியாரை பற்றி சொல்லும்போது அவர் மூலமாக கிடச்சிது அப்படிங்கிற செய்தியை இங்கே சொல்கிறாங்க. அவர் தான் தமிழிசை சங்கம் அமைச்சார், தமிழிசை கல்லூரி நிறுவனார், இசைத்தமிழ் நூல்களை எல்லாம் வெளிப்படுத்தி பெருந்தொண்டு செய்தார் அப்படின்னு ராஜா சார் அண்ணாமலை செட்டியாரை பற்றி குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கப்புறம் சமணரும் இசைக்கலையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இசைக்கலையை அழிச்சவங்க ஜைனர்கள், சமணர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. சமணர்கள் வந்து இசைக்கலையை வந்து போற்றி வளர்த்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை இங்கே சொல்கிறாங்க. அதுக்கு வந்து சமண சமயத்தவர்களுடைய நூல்கள் சாட்சி. உதாரணமாக சீவக சிந்தாமணி அப்படிங்கிற நூலில் காந்தர்வதத்தை அப்படிங்கிற ஒரு பெண் பற்றிய செய்தி வரும். அவள் இசைக்கலையில் வல்லவள்னு வரும். அப்போ அந்த சீவக சிந்தாமணி எழுதிய திருத்தக்க தேவர் ஒரு சமணர். அப்போ இதன் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்க முடியும்னா, சமணர்கள் வந்து இசைக்கலையை அழிக்கவில்லை அப்படிங்கிற செய்தியை நாம் தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி பெருங்கதை அப்படிங்கிற அந்த சமண காப்பியத்திலையும் அந்த ஸ்ரீபுராணம் அப்படி உள்ளிட்ட அந்த சமண நூல்கள்லையும் இசை பற்றிய செய்திகள் வந்து காணப்படுது அப்படிங்கிற சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இசை பற்றி சில செய்திகள் சொல்கிறாங்க. இசை வந்து 7, அது வந்து குரல், துத்தம், கைக்கிளை, உலை, இழி, விளரி, தாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவை வந்து தமிழ் பெயர்கள். இதுக்கு வடமொழியில் எப்படி சொல்கிறாங்கன்னா, மத்திமம், பஞ்சமம், தைவதம், நிஷாதம், ஷட்ஜம், ரிஷபம், காந்தாரம் அப்படின்னு வடமொழியிலையும் பெயர்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் சில செய்திகள் சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம ஐவகை பண்களை பற்றி எல்லாம் ஐவகை நிலத்தில் இருக்கக்கூடிய ஐவகை பண்கள் பற்றிய செய்திகள் சொல்கிறாங்க. செயல்களை பற்றிய ராகம், எந்தெந்த ராகம் எப்பப்போ அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் சொல்லியிருக்கிறாங்க. காலை வேளையில் பாடக்கூடியது, மாலை வேளையில் பாடக்கூடியது, இந்த மாதிரி சில செய்திகளை இந்த பாடத்தில் குறிப்பிட்டு போயிருக்கிறாங்க.
இதில் உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா இரக்கமுள்ள ராகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆகரி, கண்டாரவம், நீலாம்பரி, பியாகடம், புன்னாகவராளி இந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி காலத்துக்கு தகுந்த மாதிரி வசந்த கால ராகம்னா காம்போதி, அசாவேரி, தன்யாசி சொல்கிறாங்க. மாலை வேளையில் பாடக்கூடிய ராகமாக கல்யாணி, காபி, கன்னடம், காம்போதி சொல்கிறாங்க. விடியற் காலையில் பாடக்கூடிய ராகமாக இந்தோளம், ராமகவி, பூபாலம், நாட்டை, தேசாட்சரி சொல்கிறாங்க. உச்சி வேளையில் பாடக்கூடிய ராகம்னு சாரங்கம், தேசாட்சரி இந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எக்காலத்துக்கும் பொதுவான ராகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆகரி, இந்தோளம், ராமகவி, சாரங்கம், பூபாலம், இதை நீக்கிட்டு இருக்கக்கூடிய ராகங்கள் எல்லாமே எக்காலத்துக்குமே பொதுவான ராகங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அது ஆண் ராகம், அந்த ராகங்கள்லேயும் ஆண் ராகம், பெண் ராகம் இப்படியெல்லாம் இருக்குது. அது சம்மந்தமாக நிறைய சொல்லியிருக்காங்க. பைரவிங்கிறது ஆண் ராகம், அதே மாதிரி பூபாலம்ங்கிறது ஆண் ராகம், சீராகம், படமஞ்சரி, வசந்த ராகம், மாளவி, பங்காளம், நாட்டை இதெல்லாம் ஆண் ராகங்கள். இதுக்குன்னு மனைவி ராகம், பெண் ராகங்களும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு வழக்கம் இருந்திருக்கிறதையும் இந்த பாடத்தில் நமக்கு தெளிவுபடுத்துகிறாங்க. அதற்கடுத்தபடியாக இசைக்கருவிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இசைக்கருவி, இசைப்பாட்டிற்கு பரதநாட்டியம், கூத்து முதலியவற்றுக்கும் இசைக்கருவிகள் வந்து ரொம்பவுமே முக்கியமானது. அதில் 5 பொருள்கள் மூலமாக இசைக்கருவிகள் இருக்குது. ஒன்று தோல் கருவி, இன்னொன்று துளை கருவி, இன்னொன்று நரம்பு கருவி, இன்னொன்று கஞ்சக்கருவி, இன்னொன்று மிடற்று கருவி. மிடற்று கருவிங்கிறது நம்ம பாடுறது தான், வாயால் பாடுறது தான். இதையெல்லாம் பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் இருந்த அந்த இசைக்கருவிகள் பேரிகை, படகம், இடக்கை, உடுக்கை, மத்தளம், சல்லிகை, கரடிகை, திமிலை, குடமுழா, தக்கை, கணப்பறை, தமருகம், தன்னுமை, தடாரி, அந்தரி இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அந்த அந்த ஒவ்வொன்றுக்கும் எப்படியெல்லாம் பேர் வந்துச்சு, அது எந்தெந்த மாதிரியெல்லாம் அதை பயன்படுத்தியிருக்கிறாங்க, அது அதனுடைய அமைப்பு எப்படியெல்லாம் இருக்கும். இப்போ குடமுழானா எப்படி இருக்கும், இது வந்து கடம் மாதிரி இருக்கும், ஆனால் இது தோல் கருவி கிடையாது. அதே மாதிரி தவுள் அப்படிங்கிறது நாகசுரத்தோடு வாசிக்கப்படுவது. பதலை தபலாங்கிறது ஒரு தோல் கருவி. இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சங்க காலத்தில் வாழ்ந்த அந்த பாணர்கள் வந்து இசைக்கலையில் வல்லவர்களாக இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியும், அது குறித்து புறநானூறு, பதிற்றுப்பத்து உள்ளிட்ட நூல்கள்லையும் மலைபடுகடாம் போன்ற நூல்கள்லேருந்தையும் மேற்கோள் வந்து காட்டியிருக்கிறாங்க. இதையும் நாம் ஓரளவுக்கு அப்படியே பார்த்துட்டே வரணும். அதே மாதிரி துளை கருவிகளாக இந்த புல்லாங்குழல், நாகசுரம், முகவீணை, மகுடி, தாரை, கொம்பு, எக்காலை இதையெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் இது அதே மாதிரி இந்த நாகசுரம் அதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் எப்படி உருவாக்கப்படும். உதாரணமாக இப்போ நரம்பு கருவிகள் அப்படின்னு பார்க்குறப்போ மரத்தினால் செய்யப்பட்ட அந்த நரம்புகள் அல்லது கம்பிகள் போட்டப்பட்டவை, மரத்தில் செஞ்சு அதில் நரம்புகள் போட்டிருப்பாங்க. யாழ், வீணை, தம்பூரா இதெல்லாம் இந்த மாதிரி தான். கோட்டு வாத்தியம், பிடெல்லாம் இப்படித்தான். அப்புறம் யாரெல்லாம் வாசிப்பாங்க, அதோடைய உருவமைப்பு எப்படி இருக்கும், இது மாதிரியான செய்திகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சைவ வைணவ சமயத்தில் எந்த மாதிரியெல்லாம் இந்த இசைக்கருவிகளெல்லாம் பயன்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தியெல்லாம் சொல்கிறாங்க.
அப்போ அந்த வீணையை பற்றி சொல்லும்போது வில் வடிவம் உள்ள பழைய இசைக்கருவியாகிய யாழிற்கு வீணை அப்படிங்கிற பெயர் இருந்தது. அந்த பெயரே இப்போது வழக்கில் இருந்து வருகிற வீணைக்கும் பெயராக அமைந்து விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. வீணை அப்படிங்கிற கருவி கிபி 7ஆம் நூற்றாண்டிலிருந்து தமிழ்நாட்டில் வழங்கி வருகிறது அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாங்க. மாணிக்க வாசக சுவாமிகள் காலத்தில் யாழ், வீணை அப்படிங்கிற ரெண்டு இசைக்கருவிகளும் வழங்கி வந்தன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி கோட்டு வாத்தியம் அப்படிங்கிறது இது பிற்காலத்தில் உண்டானது. ஆனால் வீணை போன்று அவ்வளவு சிறந்த இல்லை, வீணைக்கு இரண்டாவதாகவே இது கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி தம்பூரா, இது வந்து சுருதிக்கு பயன்படக்கூடிய ஒரு இசைக்கருவின்னு சொல்கிறாங்க. அதற்கடுத்து பிடில், இது வந்து மேல்நாட்டு இசைக்கருவி. இதற்கு வயலின் என்றும் பிடில் என்றும் ஆங்கிலத்தில் பெயர் சொல்கிறாங்க. இப்போது நமது நாட்டு இசைக்கருவியாக பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிற செய்தி சொல்கிறாங்க. அதே மாதிரி இதை வந்து நம் நாட்டு இசைக்கருவியாக முதன் முதல்ல அமைச்சவர் வித்வான் வடிவேலு பிள்ளை அப்படிங்கிற ஒரு அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இந்த செய்திகளை எல்லாம் அவங்க சொல்லிட்டு போயிடறாங்க. அதே மாதிரி கஞ்சக்கருவிகள்னு எதெல்லாம் இருக்குது, வெண்கலத்தால் செய்யப்படுவன எல்லாம் கஞ்சக்கருவிகள், தாளம், குண்டுதாளம், பிரம்மதாளம், ஜாலர் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. அப்புறம் கடம் உள்ளிட்ட இதையெல்லாம் பற்றி சொல்லிட்டு போகிறாங்க. அதே மாதிரி இசை கற்றூண்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாலும் திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலில், சுசீந்தர் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த கல் தூண்களில் இசை ஒலி கேட்பதாக சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த சிற்பிகள் வந்து அந்த தூண்கள்லேயே இசை வரக்கூடிய வகையில் சிறப்பான தூண்களை எல்லாம் அமைச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்திகளை எல்லாமே இந்த இசைக்கலை அப்படிங்கிற பாடத்தில் ரொம்பவுமே விரிவாக குறிப்பிட்டு போயிருக்கிறார் மயிலை சீனி வெங்கடசாமி. ஒரு முறை முழுமையாக வாசித்து பார்த்தா உங்களுக்கு இன்னும் நிறைய செய்திகள் தெரிய வரும். நாம் சொல்கிறது ரொம்பவுமே சுருக்கம்தான். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் குறிப்பிடலாம்.